Matheswaran V S G.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இருப்பது விவசாயம் என்று சொன்னாலும் அதன் பின்புறம் இருப்பது போக்குவரத்து துறை. அப்படிப்பட்ட போக்குவரத்து துறைக்கு சிறப்பு பெற்ற மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாமக்கல் மாவட்டம். நாமக்கல், திருச்செங்கோடு, சங்ககிரி, சேலம் உள்ளிட்ட லட்சக்கணக்கான லாரிகள் உள்ளன. குறிப்பாக ட்ரெய்லர் எனப்படும் கனரக பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனமும் அதே போல எல்பிஜி லாரிகளும் அதிக அளவில் உள்ளது நாமக்கல் பகுதி. லாரி உதிரி பாகங்கள் தேவையா தேவைப்படும் போதெல்லாம் பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்து பெறக்கூடிய ஒரு அவல நிலை. இதனால் காலதாமதமாக ஏற்படுவதுடன் விலையேற்றம் அதிக அளவில் உள்ளது. இதனால் இதை போக்கும் வண்ணம் நாமக்கல் நகரிலே புதிய ஆட்டோமொபைல் பார்க்கை அமைக்க வேண்டும் என்று, அது தமிழகத்திலே முழுமையாக பயனுள்ளதாகவும் பொருட்கள் தாமதமின்றி கிடைப்பதற்கும் வாய்ப்புள்ளதாக இருக்கும். அதே போல நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற ஆழ்துளை கிணறுகளை அமைக்கின்ற அந்த லாரிகள் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதை சிறப்பிலே கொண்டு நாமக்கல் பகுதிகளுக்கு கண்டிப்பாக புதிய ஆட்டோமொபைல் பார்க்கை உடனடியாக அமைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சர் அவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே வேளையிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு உண்டான எல்பிஜி பல்க் டிரான்ஸ்போர்ட் டெண்டரில் டிடிஜி கைட்லைன்ஸ் வாகன உரிமையாளர்களுக்கு மிகவும் ஒரு பாதகமான சூழ்நிலை உள்ளது. சிறு சிறு தவறுகளுக்காக இருபதனாயிரம் வரை அபராதம் விதிக்கக்கூடிய அந்த சூழல் இங்கே இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே டெண்டரிலே என்ன விலையை நிர்ணயித்தார்களோ அது இன்றைக்கு விலை ஏற்றத்துக்கு பிறகு, டீசல் விலை ஏற்றத்துக்கு பிறகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் அதே வாடகை நிலையை குறிப்பிட வேண்டியதாக இருக்கின்றது. அதனால் அங்கு இருக்கின்ற எல்பிஜி லாரிகள் ஓட்ட முடியாத ஒரு அவல நிலை. அதனால் பெட்ரோலியத்துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு அதை பொது நிறுவன மேலாளர்கள் இயக்குநருடன் ஆலோசனை செய்து டெண்டர் விதிகளை தளர்த்தி எல்பிஜி ஒப்பந்ததாரர்களை பாதிக்காத வகையிலே மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு தென் மாநிலத்தில் இருக்கின்ற ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி போன்ற தென் மாநிலங்களே எல்பிஜி லாரிகள் இன்றைக்கு காலவரையற்ற ஸ்ட்ரைக்கை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு சிலிண்டர் தட்டுப்பாடுகளும் ஏற்பட வேண்டிய அந்த சூழல் இருக்கின்றது. இதை மனதிலே கொண்டு அந்த எல்பிஜி லாரிகளுக்கு உண்டான அந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டு இடம் அமர்கின்றேன்.
Thank you, thank you माननीय सदस्य.
நன்றி, வணக்கம்.
माननीय।
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.